நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக மூணு மணிக்கு பூம்புகாரில் எங்கள் மருத்துரையா அவர்கள் தலைமையில்
பேசிட்டு
வன்னியர் சங்கத்தின் சார்பில் மகளிர் பெருவிழா மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் நீங்க பாக்குறீங்க, எவ்வளவு பெரிய திடல், எவ்வளவு பந்தல், எவ்வளவு பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்குது.
லைட் எதையும் ஆஃப் பண்ண அந்த லைட் ஆஃப் பண்ண
மாநாட்டுக்கான ஏற்பாடு, மேடை, இந்த திடல், பந்தல் எல்லாம் பிரம்மாண்ட அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
லைட்டு போட்டு பேக் லைட் அந்த லைட்லாம் ஆஃப் பண்ண சொல்லுங்கள். அந்த லைட் ஆஃப் பண்ண சொல்லுங்கள்.
இந்த மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பெண்கள் கலந்துக்கிறாங்க.
அந்த லைட் ஆஃப் பண்ண அது இல்லை.
இது ஒரு வரலாற்று சிறப்புக்குரிய மாநாடு. கண்ணகிக்கு பெருமை சேர்க்கிற இந்த மண்ணில் காவிரி புகும் பட்டணம் என்று போற்றப்படுகிற பூம்புகாரில் நடத்தப்படுகிற மாநாடு. இந்த சரியா மூணு மணிக்கெல்லாம் இந்த மாநாடு துவங்கும். இந்த மாநாடு மது போதை ஒழிப்பது, பெண்மையை போற்றுவது, குடும்பம் மேம்படுத்துவது உள்ளிட்ட கோரிக்கைகளையும், அதோடு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, அனைத்து சமுதாயத்திற்கும் உரிய இடஒதுக்கீடு, அதை நிறைவேற்றுவதோடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை எல்லாம் இந்த மாநாட்டில் முன்வைக்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பெண்களே பங்கேற்கிற மாநாடு. நாட்டின் கண்கள் என்று போற்றப்படுகிற, வீட்டுக்கு வெளிச்சம் என்று போற்றப்படுகிற பெண்கள் தான். தாய் இல்லாமல் நாடு இல்லை எல்லாரும் சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருவரும் பெண்மையை போற்றக்கூடிய வகையிலேயும் இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, எங்கு பார்த்தாலும் பெண்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை, அதை முன்னிலைப்படுத்துகிற மாநாடாக தான் இந்த மாநாடு அமையும். பொதுவாக வர்றதுக்கு நாங்கள் என்ன திட்டமிட்டிருக்கோம்னா, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ஒருங்கிணைந்த வேலூர், சேலம், தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் சீர்காழி பக்கத்தில் சட்டநாதபுரம், அங்கே கீழே தேசிய நெடுஞ்சாலையில் இறங்கி கீழே வந்தோம்னா மங்கை மடம், திருவெண்காடு, பூம்புகார் அந்த வழியாக வருவதற்குண்டான ஏற்பாடுகள். அதே போல் திருச்சி, தஞ்சாவூர், இந்த மாவட்டங்கள்லாம் ஒருங்கிணைந்த டெல்டா இந்த மாவட்டங்கள்லாம் வருவதற்கு நேராக தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, பூம்புகார் இங்கே வர்றதுக்கு, அப்புறம் நாகப்பட்டினம், திருவாரூர் அங்கே வர்றதுக்கு இங்கே ஆக்கூர் முக்கட்டு கருவி அந்த வழியாக வர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கு. இதில் மேடை அமைப்பு பிரம்மாண்டம், வண்டி நிறுத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகள். இது முழுக்க முழுக்க பெண்களே பங்கேற்கிறதுனால அவங்களுக்கு குடிநீர் வசதி, போக்குவரத்து வசதி, எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு நடவடிக்கை ரொம்ப ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பாதுகாப்பு தான் முக்கியம். பெண்கள் என்ற காரணத்தால் பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு என்பதை முன்னிலைப்படுத்தி நல்ல ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இது முழுக்க முழுக்க எங்கள் மருத்துவரையாவினுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற மாநாடு. இந்த மாநாடு மருத்துவரையா தான் தலைமை ஏற்கிறார். எங்கள் வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி மாநாட்டு குழு தலைவராக இருந்து நாங்கள்லாம் சேர்ந்து பணியாற்றுறோம். இந்த கலை நாடக நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. குறிப்பாக மாநாடு பேச்சு துவங்குவதற்கு முன்பு கண்ணகி கோவலன் நாடகம், அந்த நாடகம் பிரசித்தி பெற்ற கலைஞர்கள் அவங்களால நடத்தப்படுது. பெண்களின் பாரம்பரிய வீரதீர சாகச நிகழ்ச்சியெல்லாம் போற்றக்கூடிய முக்கிய நிகழ்வுகள்லாம் இடம்பெறக்கூடிய இது. ஆக கலை நிகழ்ச்சியே பிரம்மாண்டமாக இருக்குது. அதுவும் பெண்கள்லாம் பார்ப்பதற்கு மனதை நெகிழ வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்ச்சியெல்லாம் இடம்பெறத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்களும் பார்க்குறீங்க இந்த செய்தி ஊடக நண்பர்கள், நீங்களும் மாநாட்டு திடல், மேடை, வண்டி நிறுத்துற இடம், போக்குவரத்துக்கு எல்லாத்தையும் அதையும் சேர்த்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நன்றி.